Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கான சனி பெயர்ச்சி பலன்களை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சனி மேஷ ராசியிலேருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மீன ராசிக்கு போய் அங்கே ரெண்டே கால் வருஷம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரலும் சஞ்சரிக்கிறார். அவர் வந்து டிராவல் பண்ணுற நட்சத்திரங்கள் வந்து ரெண்டரை நட்சத்திரம் என்னன்னா புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதங்கள், ரேவதி நாலு பாதம், குரு சாரம், சனி சாரம், புதன் சாரம். அதனால இந்த பெயர்ச்சி வந்து ஓரளவுக்கு படிப்பினைகள் கொடுக்கலாமே ஒழிய அவ்வளவு பாதகங்கள் இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து குரு வீடாகவும் இருக்கு. சனியோட ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த ராசியில வந்து இடம் கிடைச்சிருக்கிறதுனால அவ்வளவு பாதகங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. முப்பது வயது வரை மங்குச்சனி, முப்பதுலேருந்து அறுபது வரையிலும் பொங்குச்சனி, அறுபதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் அந்திமச்சனி இல்லாட்டி பாதச்சனி. சனி நேர்மை, நியாயம், நீதி, உழைப்பு, தர்ம சிந்தனை, தெய்வ சிந்தனை, பரோபகாரம், தானம், தர்மம் செய்பவர்களை அவ்வளவு பாதிப்பது கிடையாது. பொய், ஏமாற்றுதல், சுயநலம், சோம்பேறித்தனம் உள்ளவர்கள் திருந்துவதற்காக நல்ல படிப்பினைகளை கட்டாயம் கொடுப்பார். இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி, கடகலக்ன, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். எட்டுக்குடைய சனி எட்டில் அஷ்டமச்சனியாக இருந்து இதுவரை பதவி, உறவுகள், பொருளாதாரம், வாழ்க்கை, மன நிம்மதி, வேலையின்மை என பல வகையிலும் பிரச்சனை கொடுத்து வந்தார். இனி அப்பாடா என்று நீங்கள் பெருமூச்சு விடலாம். சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான மீனத்தில் இருந்து உங்களுக்கு கொடுத்த கஷ்டங்களை விலக்குகிறார். எனவே உத்தியோக வகையில் முன்னேற்றம், பிரிந்த குடும்பங்கள் சேருவது, விலகிப்போன காதல் வாழ்க்கை இணைவது, கீழே சென்ற பொருளாதாரம் சீராவது, உறவுகள் ஒத்து வருவது, மன நிம்மதி என தொலைத்த யாவும் மீண்டும் கிடைக்கும். பழையபடி மூணு வருடங்களுக்கு முன்பு செய்த பிளான்களை நிறைவேற்றலாம். சனி பார்வை பதினோராம் இடமான ரிஷபம், மூணாம் இடமான கன்னி, ஆறாம் இடமான தனுசில் விழுகிறது. நீண்ட நாளை ஆசைகள் தடைகளை தாண்டி நிறைவேறும். எதிர்பாராத லாபங்களை தாமதமானாலும் கைக்கு பெறலாம். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். முன்னேற்ற தடை நீங்கும். தைரியம் வீரியம் மேலோங்கும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இதுவரை இருந்த கடன் அடைப்படும். உடலில் இருந்த நோய் தீரும். எதிரிகள் பலமிழப்பர். இது கடகராசிக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சி.
நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.